Everyone deserves the right home. சொந்த வீடு உங்களுக்காக. Excellence and quality. உங்களின் கனவு வீடு இப்போ நம்ம பொள்ளாச்சியில். ஆக இந்த வீடியோ பாக்குற எத்தனை பேர் உங்க கனவு வீட்டை தேடிட்டு இருக்கிறீங்க? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அமைதி, வசதி, செழிப்பு அனைத்தும் ஒரே வீட்டில். சிறந்த 2 BHK வீடு இப்போது உங்களுக்காக. நம்ம பொள்ளாச்சியில் நகரத்திற்கும் மிக அருகாமையில் வளர்ந்து வரும் மனைப்பிரிவில் 1300 சதுரடி மனையிடத்தில் வடக்கு பார்த்து 1100 சதுரடியில் கட்டிய இரண்டு படுக்கையறை வீட்டை தான் இன்று நாம் பார்க்கிறோம். இந்த வீட்டின் எலிவேஷனை அழகாக வடிவமைத்து போர்ச் ஏரியாவை 13க்கு 20 அளவில் பெரியதாக கொடுத்துள்ளார்கள். அனைத்து அரசு அங்கீகாரங்களையும் பெற்று சகல வசதிகளுடன் நேர்த்தியாக கட்டியெழுப்பிய இந்த புத்தம் புதிய வீடு ரூபாய் 52 லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. பேசினால் சற்று விலை குறைய வாய்ப்புள்ளது. இந்த வீட்டுக்கு 80% வங்கிக் கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். சிறந்த குடியிருப்பு பகுதியில் 52 லட்சத்தில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த புத்தம் புதிய வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் 8822599412 7. இவ்வீடு உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் முதலீடு. மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்திற்கு சிறந்த இரண்டு படுக்கையறை கொண்ட வடக்கு பார்த்த வீடு சிறந்த இடத்தில். இந்த வீடு நகரின் முக்கிய இடத்தில் சகல வசதிகளுடன் அமைந்துள்ளது. இன்றைய வீட்டை பாருங்கள், நாளை உங்களுடையதாக மாற்றலாம். இன்றைய போட்டி நிறைந்த ரியல் எஸ்டேட் சந்தையில் ஒரு தரமான சொந்த வீட்டை வாங்குவதற்கு சரியான வழிகாட்டுதல் மற்றும் நிபுணத்துவம் ஆகியவை மிக முக்கியம். நம்ம பொள்ளாச்சியில் 50க்கு 26 என்ற லேண்ட் ஏரியாவில் பெரிய கார் பார்க்கிங்களுடன் விசாலமாக கட்டப்பட்டு இரண்டு படுக்கையறைகளை அமைத்து அமைதியான சுற்றுப்புறத்தில் அமைந்துள்ள இந்த வடக்கு பார்த்த 2 BHK வீடு நவீன வசதிகளுடன் கூடிய வசதியான வாழ்க்கையை வழங்குகிறது. வீட்டை வடக்கு பார்த்து போர்ச் ஏரியாவை 10க்கு 16 என்ற அளவில் பெரியதாக கொடுத்து ஹாலை 10க்கு 16 என்ற அளவிலும் மற்றும் கிச்சன் மற்றும் டைனிங் ரூமை 10க்கு 16 என்ற அளவில் பெரியதாக கொடுத்துள்ளார்கள். வீட்டுக்கு தேவையான சகல வசதிகளுடன் இரண்டு விசாலமான படுக்கை அறைகள் போதுமான இடவசதியுடன் உள்ளதால் உங்கள் தனிப்பட்ட தேவைகளுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கலாம். இரண்டு படுக்கை அறைகளையும் அட்டாச்ட் பாத்ரூம் வசதியுடன் கொடுத்து நேர்த்தியான கட்டுமானத்தில் கட்டியெழுப்பிய இந்த புத்தம் புதிய நார்த் ஃபேசிங் வீடு 52 லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் 8825594127. இந்த வீட்டுக்கு வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற பல்வேறு வகையான வீடுகள் உள்ளன. நீங்கள் விரும்பும் பகுதியில் உங்களுக்கு பிடித்த வடிவமைப்பில் வீடுகளை தேர்வு செய்யலாம். மேலும் வீடுகள் வாங்குவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம். வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் 8822599412 7.